ஜீவசமாதி சித்தர்கள் மகத்துவம் யூடியூப் சேனலுக்கு உங்களை என்றென்றும் அன்புடன் அழைக்கும் சிவ ரமேஷ். இங்கே படியூர் மௌன சித்திர குரு பூஜைக்கு வந்திருந்தேன். இங்கே ஒரு சுவாமிஜி வந்து பயணத்தில் இருக்கார். அவரை பற்றி கொஞ்சம் கேட்கலாம் வாங்க. சாமி வணக்கங்க சாமி. ஆ பேசுங்க.
ஓம் நமச்சிவாய. நாராயணன் ஐயா, நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி சேர்ந்தவர். தமிழகம் முழுவதும் வண்டியிலேயே போயிட்டுருக்கிறேன் ஐயா.
இந்த பைக்லேயே போகிறீங்க?
ஆமாம், இந்த பைக்லேயே தான்.
சரி சரி.
சிவாலயம் எங்கெங்கே இருக்குதோ எல்லாம் போய்கிட்டு ஏதாவது ஒரு குப்பை தூசி கிடந்துச்சுனாக்கா அதெல்லாம் சுத்தம் பண்ணி அபிஷேகம் நானே நானே பண்ணிட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றிக்கிட்டு இருக்கிறேங்க ஐயா. இப்போ தற்போது திருப்பூரில் இருக்கேன் ஐயா. திருப்பூரில் படியூர் மௌன சித்தர் சாமி, ரொம்ப அழகான ஜீவ சமாதி. காங்கை ரோடு படியூர் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறேன் சாமி. சிவபெருமானை நம்புங்க ஐயா, தானம் தர்மங்க பண்ணுங்க. என் கான்டாக்ட் நம்பர் இதில் இருக்குது, எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க ஐயா. சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லுங்க ஐயா. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுங்க. கருணை உள்ளம் கொண்டவர் சிவபெருமான். சரிங்களா ஐயா? மனதுருகி எது வேணாலும் கேளுங்க, கொடுப்பாரு. தானம் தர்மம் பண்ணுங்க. தர்மம் தான் உங்களை காப்பாற்றும். உங்கள் காசு பணம் உங்களை காப்பாற்றாது. சரிங்களா ஐயா? தானம் தர்மம் பண்ணுங்க. ரோட்டில் ஏதாவது ஒரு நாய் போயிட்டு இருந்தால் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. என்ன மாதிரி அடியார் வந்தால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. தர்மம் தான் உங்களை காப்பாற்றும். சரிங்களா ஐயா? முடிஞ்சால் எல்லாரும் திருவண்ணாமலை ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க. புனிதமான தலம், சின்ன கைலாயம் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க ஐயா. இதை கான்டாக்ட் பண்ணதெல்லாம் பண்ணுங்க ஐயா. நம்பர் கொடுத்துருக்கேன். ரொம்ப நன்றி. ஓம் நமச்சிவாய.
நன்றியா, நன்றியா, நன்றி, வணக்கம் ஐயா. இந்த பைக்கில் தான் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கிறாரு.
இதெல்லாம் போயிட்டு
இதே பாவம் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த ஐயா பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு தேவையான உதவிகளை கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க.
ஐயா புரியல.
இல்லை இல்லை, நான் பேசிட்டேன் பேசுகிறேன்.